Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது, மாதத்தில் தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம், முதல் மாதமாக கருதப்படுகின்ற மாதமே சித்திரை மாதம் தான். இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரியன் மேச ராசிக்குள்ளே வருகிறார். மேச ராசிக்குள்ளே சூரியன் என்று உள்ளே வருகிறாரோ அந்த மாதமே நம்மளுடைய தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. தமிழர்கள், உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள் அனைவருமே இந்த சித்திரை மாதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா தமிழர்களுடைய புத்தாண்டுல. ஸோ அனைவருமே மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட மாதத்தில் இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சித்திரை மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமே சித்திரை மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று அதிகமாக வருத்தப்படுகின்ற பெண்களாக இருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட ஒரு 30 வயது கடந்துருச்சு, எனக்கு 35 வயது கடந்துருச்சு, ஸோ எனக்கு திருமணமே இன்னும் முடியலை, ஜாதக ரீதியாக நிறைய தோஷங்கள் இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுகின்ற அத்தனை நபர்களுமே உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை போய் பார்த்தீங்கன்னா 100% உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க மதுரை மீனாட்சி அம்மன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் போய் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்துருங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய நிலையில் சேரணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயமாக உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு அங்கே உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இந்த வைபோகம் பார்க்க அத்தனை மக்களுமே கூடியிருப்பாங்க. அந்த அழகர் ஆற்றில் இறங்குனாலே மதுரையை குலுங்கும், அப்படியே நிற்க கூட இடம் இருக்காது. ஆனால் அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கணும். நிற்க இடம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் போய் அழகரை பார்ப்பேன், அவர் ஆற்றில் இறங்குறதை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் மனதார போய் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, உடலில் உள்ள வியாதிகளை நீக்கி கள்ளழகரின் அபிஷேகம் உங்களை வெற்றி பெற வைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களை நீக்கி உங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான செயல்பாடு. ஸோ மறக்காமல் மதுரை கள்ளழகர் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கோங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறந்துடும். இது சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று நம்மளுடைய சித்திரகுப்தர் பிறந்த நாள். அவர்தான் நம்மளுடைய வாழ்க்கையின் விதிகளை கணக்குகளாக எழுதக்கூடிய ஒரு நாயகன். ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தான் பிறந்திருக்காரு. ஸோ இந்த அற்புதமான நாளில் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வராத கடன் வந்துடும். நீங்கள் எங்கேயா கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் வரல, கொடுத்த காசை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் வருத்தப்படுறீங்கன்னா அந்த வராத கடன் உறுதியாக உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கேன், பிஸ்னஸில் இருந்தாலும் சரி படிப்பில் இருந்தாலும் சரி, நான் கணக்கில் வீக்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் உறுதியாக அந்த சித்ரா பௌர்ணமி அன்று முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கணக்கில் நீங்கள் அதிகமான சதவீதம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடாக உதவும். இது வந்து நீங்களும் பண்ணலாம், உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டு போகலாம். குழந்தைகளை கூட்டு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கி ஒரு சிறப்பான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு நிகழும் என்பது உண்மை. இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் 12 ராசி நேயர்களுமே கடைபிடிக்கலாம் இந்த சித்திரை மாதத்தில் முழுமையாக. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதத்தில் வெயில் நல்லா பயங்கரமாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், வெயில் அவ்வளோ தூரம் இருக்கும். மனிதர்களாகிய நம்மளாலே இந்த வெயிலை தாக்கத்தோட செயல்பாடை தாங்க முடியல. ஸோ இந்த பறவைகள் விலங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்க? அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ உறுதியாக டெய்லி ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து வச்சிடணும். வீட்டில் மாடியிலையோ இல்லை வெளியவோ தண்ணீர் வந்து வைக்கணும். அது வந்து விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, விலங்குகள்னால் நாய் பூனை அதே மாதிரி விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது பறவைகள் தண்ணி குடித்தாலும் உங்களுடைய சகலவிதமான தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கருதும். நீங்கள் இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய தோஷங்களில் குறைஞ்சது ஒரு 60-70% நீங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களே தண்ணி எங்கடா கிடைக்கும்னு சொல்லி அலைவாங்க. ஸோ நீங்கள் அந்த தாகத்தை தீர்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அனைவருமே 12 ராசி நேயர்களுமே இதனை கடைபிடிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகள் என்ன, சித்திரை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது நவகிரக நாயனாக கருதப்படுகின்ற சூரிய பகவான் மேச ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக ரிஷப ராசியில் குரு பகவானும், கடக ராசியில் செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியிலிருந்து மீன ராசி நோக்கி ஆல்ரெடி சனி பகவான் பயணம் செஞ்சிட்டார். அப்போ மீன ராசியில் சனி பகவானும், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், கிட்டத்தட்ட 8 கிரகங்களை பார்த்துட்டோம். 9ஆம் கிரகம் என்று கருதப்படுகிற சந்திரன் கிட்டத்தட்ட ரெண்டரை நாளுக்கு ஒருக்க நகர்வதனால் சந்திரன் மட்டும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படுங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ள. கன்னி ராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த சித்திரை மாதத்தில் கன்னி ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதாவதுங்க, 1.5 வருஷமாக போராட்டம், மன அழுத்தம், கவலை, என்ன பண்ணனே தெரியலை, எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் எங்களால் முடியலை அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்திருக்கீங்க. மனசுக்குள்ளேயே எல்லா பிரச்சனைகளையுமே மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு போராடி போராடி எல்லாமே சலிச்சு போச்சுங்க. சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் கன்னிராசினியர்களுக்கு தடைகளை விலக்கி அவர் என்ன சொல்கிறேன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உறுதியாக இருக்கும். முதல்ல இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களோட இருப்பிடத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, அது வீடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அலுவலகமாக இருந்தாலும் சரி, தூய்மையாக வச்சுக்கோங்க. ஸோ தூய்மையாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான இடத்தை நோக்கி பயணிக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தூய்மை இல்லை என்றால், அதாவது வீட்டை க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது, வேலை பார்க்குற இடத்த சுத்தம் இல்லாமல் வச்சுக்கிறது, வண்டியை சுத்தம் இல்லாமல் வச்சுக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் சுத்தம் இல்லாமல் வைத்து கொண்டால் சில சிக்கல்களையும் சில மன அழுத்தங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசியில் உத்திர நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக ரொம்ப படாத பாடுபடுறீங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அஸ்த நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 2024 பிப்ரவரிலேருந்து நவம்பர் டிசம்பர் வரையும் போராட்டம், டிசம்பர் வரையும் வச்சு செஞ்சாங்க. நீங்கள் உண்மையவே பேசினாலும் சரி, உண்மையாகவே இருந்தாலும் சரி, உங்களை குத்தம் சொல்லி குறை சொல்லி கஷ்டப்படுத்தி உங்களை அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்தவங்க தான் உங்கள் கூட இருந்தவங்க, உங்கள் கூட வேலை பார்த்தவங்க அத்தனை பேர் இருந்திருப்பாங்க.
ஸோ அந்த சூழ்நிலையெல்லாம் ரொம்ப கடந்து வந்து இப்போ உத்திர நட்சத்திரக்காரங்க அதே அழுத்தம் அதே போராட்டத்தை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. வேலையில் இடமாற்றத்தை நோக்கி பயணிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ இந்த நிலையில் எப்படா மாறுவேன்னு நீங்கள் காத்து கிடக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாற்றம் இந்த சித்திரை மாதம் துவக்கத்திலிருந்து ஏற்பட போகுது. ஸோ அந்த மன அழுத்தம் குறைய போகிறது. சில மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்திப்பீங்க. இந்த மாதத்தில் உறுதியாக சில மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற செவ்வாய் அவரே உங்களுக்கு எட்டாம் இடத்த அதிபதியாக வர்றாரு. ஓகேவா? ஸோ அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நீசம் பெற்றார். அப்போ முயற்சியில் உள்ள தடைகள் விலகும், முயற்சியில் உள்ள பிரச்சனை விலகும். உங்களுடைய முடியாதுன்னு சொன்ன வார்த்தைகள் இனிமே உங்கள் வார்த்தைகள் எல்லாமே முடியுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. உங்கள் கூட பயணித்த அத்தனை பேருமே உங்களுக்கு பல அழுத்தத்தை கொடுத்துருப்பாங்க, பல கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. இனிமே அந்த கஷ்டமும் கவலையும் கொஞ்சமாவது குறைஞ்சி கொஞ்சமாக, அதான் சொன்னால் ஒரு 80 கிலோ வெயிட்டை சுமந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 30-40 கிலோ வெயிட்டை எடுத்துகிட்டு அப்படி என்ன பண்ணலாம், பரவாயில்ல சும்மா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு வார்த்தையை இந்த மாதத்தின் முதல் நீங்கள் ஒரு பயணத்தில் தொடங்குவீர்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் மனசில் இனிமே உதயமாகும். இவ்வளவு நாளாக போடுத போராட்டம் போராட்டம் இந்த வார்த்தைகள் பரவாயில்ல அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியும். அதுக்கான டாப் லிஸ்ட்டில் போக முடியும்னு நம்ம சொல்லலை. ஸோ கோச்சார ரீதியாக இந்த பிரச்சனை. இதே உங்கள் சுய jathagam வலுவாக அடுத்த கட்ட தசாபுத்திகள் உங்களுக்கு இப்போ இந்த சித்திரை மாதத்துலலாம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்திகள் சில நேரங்களில் மாறும். ஸோ அப்படி மாறுற நிலைகளில் உங்கள் சுய jathagam இருந்தால் இந்த பர்சன்டேஜும் ப்ளஸ் உங்கள் சுய ஜாதகத்துடைய பர்சன்டேஜும் இணைந்து உங்களை டாப் லெவலில் கொண்டு போயிடும். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை நம்மளுடைய கன்னிராசினியர்கள் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே சந்திப்பீர்கள். இந்த கன்னி ராசியை சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து கண்டக சனியாக பார்க்கிறார். இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ அப்போ இந்த சித்திரை மாதத்தில் என்ன விஷயங்கள்லாம் உணர்த்தணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம கன்னிராசிக்கு சனி பயிற்சி பலன்களை முழுமையாக சொல்லியிருப்போம். ஸோ இருந்தாலும் இதான முதல் மாதம். ஸோ முதல் மாதமே நம்ம கவனமாக இருந்துட்டோம்னா அடுத்து 11 மாதங்களும் நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக கொண்டு போயிடுவோம்ல. ஓகேவா? ஸோ அதற்காக என்ன சொல்ல வரேன்னா, புதிய உறவுகள் அப்படின்னு ஒன்று வருதுன்னா அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிவிட்டு யோசிச்சு எடுங்க. சரியா? அதே போல் கன்னிராசியில் உள்ள பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் முகந்தெரியாத நபர்களையோ நம்பி ஏமாற வேண்டாம். சமூக வலைதளங்கள், உள்ள எல்லா ஆப்லேயுமே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அத்தனை ஆப்புமே உங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கையாளுறதை ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளுங்க. வார்த்தைகளால் சில பேர்களை வந்து சமூக வலைதளங்களில் நீங்கள் வார்த்தைகளால் ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசிட்டீங்கன்னா அதை ஒரு பாயிண்டை எடுத்து உங்களை லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுபோல் உங்களுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணுறீங்கன்னா ப்ரைவேட்டில் அப்டேட் பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் பப்ளிக்கில் அப்டேட் பண்ண வேண்டாம். ஸோ அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுத்துருங்கிறதுனால கவனமாக இருங்க. அதுபோல் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறத கடைப்பிடிச்சிக்கோங்க. இப்போ இருந்தே கடைப்பிடிச்சிக்கோங்க. கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா 2.5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த உறவு அப்படியே உங்கள் கூட இருக்கும். ஸோ தேவையில்லாத வார்த்தைகளையோ தேவையில்லாத விவாதங்கள் வரும்பொழுது கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டீங்கன்னா அந்த உறவு உங்களை விட்டு கடந்து ஆப்போசிட்டில் நிற்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர் நண்பர்களிடம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்களிடம் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய குடும்ப விஷயங்கள், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயமோ கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனை விஷயங்களையோ பகிரவே கூடாது. அது கன்னிராசிக்காரங்க இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே ஏமாற்றப்படுவீங்கன்னா யாரை நம்பி உண்மையாக சொன்னீங்களோ அவங்க தான் உங்களை வச்சு செஞ்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் கவனமாக கையாளுங்க. கவனமாக கையாண்டா நல்ல மாற்றங்களும் நல்ல விதமான முன்னேற்றமும் உண்டு. கூடிய வரை புதிய முயற்சிகளை மட்டும் எடுக்கவே வேண்டாம். அதாவது புதுசாக ஒரு விஷயம் செஞ்சால் ரொம்ப பிரபலமாகிடுவ, ரொம்ப காசு வந்துடும் அப்படின்னு உங்களை மிகைப்படுத்தி காட்டினாங்கன்னா அந்த விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் தலையிடவே கூடாது. ஸோ அப்படி தலையிடும் பொழுது ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய விஷயம் வந்துடும். இவ்வளவு நாளாக மனசுக்குள் உள்ள அழுத்தம், கவலை உறுதியாக இந்த சித்திரை மாதம் துவக்கத்திலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சாலே நீங்கள் ஒரு நிம்மதியான தூக்கத்தை நோக்கி பயணிக்க முடியும். எவ்வளோ டயர்டானாலும் தூக்கம் இல்லை, அதாவது என்ன சொல்கிறேன்னா கண்கள் தான் மூடியிருக்கேன், மனசு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு டிப்ரெஷன் இருக்குன்னா அந்த டிப்ரெஷன் உறுதியாக இந்த மாதம் துவக்கத்திலிருந்து குறைய போகிறது. செலவுகள் அதிகமாக போயிருக்கு, விரைய செலவு நிறைய போயிருக்கு. ஸோ என்ன சொல்கிறேன்னா வரவு 8னா செலவு 10னான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி வரவு 1 லட்சம் வருது அல்லது 50,000 வருதுன்னா செலவு நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும் ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது. ஸோ இது எப்போ குறையும் அப்படின்னா இந்த சித்திரை மாதம் துவக்கத்திலிருந்தே தேவையில்லாத விரைய செலவுகள் உங்களுக்கு குறைக்கப்படும். தேவையான செலவுகளை மட்டுமே செய்து ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. உத்திர நட்சத்திரக்காரர்கள் மிக மிக கவனமாக இன்னும், அதாவது சித்திரை மாதம் 15ஆம் தேதி வரையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சித்திரை 15க்கு மேலே அந்த கவனம் உங்களை மாற்றத்தை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் இயக்கும்.
உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தாயாரை எக்காரணம் கொண்டும் வார்த்தைகளாலேயோ மனதாலேயோ காயப்படுத்தி விடக்கூடாது. ஸோ காயப்படுத்தும் சூழ்நிலை ஏற்பட்டால் அதனால் சில பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுரும். ஸோ விவாதங்கள் வருதுன்னா கட்டாயமாக நகர்ந்து சென்றுங்க. ஸோ அல்லது உங்கள் தாயாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுன்னா சரியான மருத்துவரை நாடி அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள் இதுலேருந்து நான் வெளியே வரணும், அதுக்கு என்ன வழிபாடு செஞ்சால் கொஞ்சமாச்சும் நான் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு கன்னி ராசிக்காரர்கள் நினச்சிங்கன்னா பைரவர் வழிபாடை பின்பற்றுங்கள். பைரவரை வந்து முழு மனதோடு வழிபாடு செய்யுங்க. அதே போல் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க ரோட்டோரம் இருக்கும் நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு பிஸ்கட் வாங்கி போடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கட்டாயமாக நீங்கள் பிஸ்கட் வாங்கி போட்டிங்கன்னா அல்லது டெய்லி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்படுகின்ற சகலவிதமான கஷ்டங்கள், கவலைகள், போராட்டங்கள், ஏமாற்றங்கள் இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுபெற்று வெற்றிகள், முயற்சிகளில் நம்பிக்கை, ஒரு சாதகமான சூழ்நிலைகள் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கிரகங்களும் பைரவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றியை கொடுப்பார்கள் என்பது கூறிக்கொள்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.